தங்க பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்திருக்கிறது அதனால் இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிகப்பெரிய விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் கண் முன்னே வந்து இப்பொழுது உனக்கு காட்சிகளை கொடுத்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன் இந்த அருள்வாக்கானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் விலக போகிறது வெற்றியாக மாறப்போகிறது அதனால் என் தங்க பிள்ளையே இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன்னுடைய பின்னடைவில் இருந்து முன்னேற்றத்திற்கு இது போகிறது அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டு ஒருவருக்கு ஷேர் செய் உன்னுடைய முன்னேற்றம் இந்த நிமிடத்தில் இருந்தே கிடைக்க போகிறது இப்பொழுது என்னவென்று சொல்ல போகிறேன் கவனமாக கேள் பல விஷயங்களை உழைத்து உழைத்து விளிம்பில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நேரங்களும் என் தங்க பிள்ளை அழுது கொண்டேவும் இருக்கிறது ஏன் இந்த உறவுகள் இப்பேற்பட்ட மாற்றத்தையும் மகிழ்ச்சியில்லா வாழ்க்கையும் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நேரமும் மாற்றம் வரும் மகிழ்ச்சிகள் வரும் என்று நம்முடைய வாழ்க்கையில் இவர்கள்தான் நிரந்தரம் என்று நான் நினைத்திருந்தேன் ஆனால் இவர்கள் இன்றைய நிமிடத்தில் இருந்து நீ யாரோ நான் யாரோ என்று என்னை துட்சமென தூக்கி வரம் வரந்தரும் வாராகி தாயே என்று என் தங்கப்பிள்ளை உள்ளுக்குள் குமரி கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையே உன்னுடைய குமுறல்களும் உன்னுடைய கேட்டும் தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நீ அழாதே ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களுக்காக நல்லதுதான் செய்தாய் அந்த கெட்ட எண்ணம் பிடித்தவர்களும் இருக்கட்டும் அல்லது உன் உறவை பிரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருக்கட்டும் அவர்களை விரட்டி விரட்டி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எண்ணி இன்னும் இரண்டு நாட்களில் நான் உன்னுடைய பிரச்சனையை சரி செய்ய போகிறேன் ஆனால் இதற்கு ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ இது நடக்காதோ அது நடக்காதோ என்று நீ கண்டிப்பாக அவச் சொல்லாலும் அதேபோல் மனதுக்குள் தைரியத்தை இழந்தோ அவநம்பிக்கை கொண்டோ எந்த விஷயத்தையும் அப்படி நினைக்கக்கூடாது என் தரும் வாராகி தாயானவள் எனக்காக பல விஷயங்களை சொல்வதற்காக அவர்கள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் நான் தைரியமாக இருப்பேன் கண்ணீர் வடிக்காமல் கண்டிப்பாக என் தாய் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நடக்கப் போகிறது அப்படியே நான் தைரியமாக இருந்து என்னுடைய விஷயங்களை நான் சரிபார்க்க போகிறேன் நான் எவரையும் ஏமாற்றவில்லை எவருக்கும் கெடுதலும் இழைக்கவில்லை ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சிந்திக்க கூடாது நீ எவருக்கும் துரோகமும் செய்யவில்லை கெடுதலும் செய்யவில்லை மற்றவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்து நீ பின்னடைவு அடைந்திருக்கிறாய் ஆனால் அந்த நன்றி இல்லாமல் சில மனிதர்கள் உன் மீது தேவையில்லாத வீண் பழிகளை சுமத்தி கெட்ட விஷயங்களை செய்து நன்றியூட்ட மனிதர்களுக்கு நீ இனிமேல் உதவி செய்யக்கூடாது என்பதனால்தான் இந்த கஷ்டகாலத்தில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவில்லை ஆனால் என் தங்க பிள்ளையே இப்பொழுது ஓடி வரக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது அதுவும் உனக்கு உதவக்கூடிய நாட்களும் வந்துவிட்டது ஒவ்வொரு தருணமும் நீ கண்ணீர் வடித்த விஷயங்கள் இன்னும் இரண்டு நாட்களில் உன் இல்லம் தேடி வரப்போகிறது நீ எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும் ஏன் கவலைப்பட வேண்டும் இனிமேல் உனக்கு அனைத்துமே நல்ல மாற்றங்கள் உண்டாகும் ஆனால் ஒரு சில விஷயம் உதவி செய்கிறேன் என்று யாராவது உன்னை தேடி வந்தால் அவர்களுடைய உதவியை நீ வாங்கக்கூடாது ஏனென்றால் உன் வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உதவி செய்ய இவர்கள்தான் என்று காட்டி விடுத்து விடுவேன் ஆனால் உனக்கு நல்ல நேரம் வந்தவுடன் ஒரு சில நபர்கள் அதுவும் உனக்கு துரோகம் செய்த நபர்களே நான் உனக்கு இன்னும் மிகப்பெரிய உதவிகளை செய்கிறேன் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று மற்றவர்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று அவர்களை நீ முழுமையாக நம்ப ஏற்கனவே இவர்களை நம்பி இவர்களுக்காக உடலாலும் மனதாலும் பொருளாலும் பல விஷயத்தை நீ இழந்து விட்டாய் பல துரோகங்களும் அவர்கள் உனக்கு கொடுத்து விட்டார்கள் திரும்பவும் அவர்களை நம்பக்கூடாது ஏனென்றால் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கட்டாயமாக நிச்சயமாக கையில் நிற்காது என்பதை இந்த பதவியின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன் ஒவ்வொரு நேரமும் மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் மற்றவர்கள் இன்னலில் இருந்து விடுபட வேண்டும் அவர்களுக்காக என்னுடைய உழைப்பை நான் கொடுக்க வேண்டும் என்று என் தங்கப்பிள்ளையின் மனதை சுக்கு நூறாக உடைத்து விட்டார்கள் ஒவ்வொரு நேரமும் என்னுடைய வாழ்க்கையில் மற்ற விஷயங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்காமல் என்னுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து இழந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையை அடுத்தவர்களுக்காக நல்லது நினைப்பது தவறல்ல ஆனால் நன்றியில்லாத நன்றி கட்ட மனிதர்களுக்கு நல்லது நினைப்பது தான் தவறு ஒவ்வொரு நேரமும் மற்ற விஷயங்களை அதிகமாக யோசிக்காதே நான் உனக்காக நல்ல எதிர்காலத்தை நல்ல வேலைகளையும் நல்ல உறவுகளையும் விரைவில் இன்னும் இரண்டு நாட்களில் கொடுக்க போகிறேன் அந்த விஷயம் உனக்கு கிடைக்க போகிறது அதே போல உனக்கு கடன் பிரச்சனை இருந்தால் இந்த வரம் தரும் வாராகி தாய் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன் இந்த கடன் உனக்கு அடைய வேண்டும் என்றால் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள் இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தால் இரண்டு ரூபா நாணயத்தை எடுத்துக்கொள் ஐந்து லட்சம் ரூபாய் இருந்தால் ஐந்து ஒரு ரூபா நாணயம் அல்லது ஐந்து ரூபாயை எடுத்துக்கொண்டு பச்சை நிற துணியில் கட்டி என்னுடைய திருத்தலத்தில் வந்து எப்படி என் தங்க பிள்ளையே வரம் தரும் வாராகி தாயாக மகாலட்சுமி அவதரமாக செங்கல்பட்டு வையாவூரில் இந்த தாய் அமர்ந்திருக்கிறேன் என்னுடைய சூலத்தில் எடுத்து நீ கொண்டு வந்து கட்டும் பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னுடைய கடன் பிரச்சனையை அடையச் செய்து இந்த மகாலட்சுமி நாணயத்தை நீ கூட்டி சென்று உன் இல்லத்தில் பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கட்டாயமாக உனக்கு அடையும் அதேபோல் இந்த நாணயமானது உனக்கு செல்வத்தையும் வழிகாட்டியாகவும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அற்புதங்களையும் நிகழ்த்தி கொடுக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்கப்பிள்ளைக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் ஏனென்றால் நீ கடன் பிரச்சனையால் பல அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய் பல பேரிடம் நீ நேரங்காலம் கால அவகாசம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் ஆனால் தங்கப்பிள்ளையே நான் உனக்கு உதவி செய்கிறேன் எப்படி தெரியுமா ஒரு விஷயம் நீ சாதி வேண்டும் என்றால் அதற்காக நீ என்ன முயற்சி செய்கிறாய் அதே போல்தான் இந்த விஷயம் கூட என்னை தேடி வரும்பொழுது ஒரு ரூபாய் நாணயத்தை பச்சை நிற ஆடையில் கட்டி நீ என்னுடைய சூலத்தில் கட்டும் பொழுது உன்னுடைய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் பண பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது கொடுத்த இடத்தில் பணம் வர வேண்டியதாக இருந்தாலும் சரி நீ கொண்டு வந்து கட்டிவிட்டு இந்த மகாலட்சுமி நாணயத்தை கொண்டு செல்லும் பொழுது உன் வாழ்க்கை மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வமும் செழிப்போடும் உன்னுடைய அனைத்து வேண்டுதலும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடக்கிறது இந்த தாய் உனக்கு ஏற்கனவே பல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறேன் பிறகு நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இதற்கு மறுபடியும் பூஜை செய்ய வேண்டும் ஏனென்றால் நாணயமானது மூன்று மாதத்திற்கு மட்டுமே கால அவகாசம் ஏனென்றால் கெட்ட விஷயங்களை இழுத்து இழுத்து மூன்று மாதத்தில் அதற்கு செயல் எழுந்துவிடும் அதனால் என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து இந்த நாணயத்தில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வாங்கிய நாணயம் வாங்கிய தங்கப்பிள்ளைகள் பூஜை செய்து கொள்ள வேண்டும் அப்பொழுது இன்னும் பல மடங்கு தடைகளை நீக்கி வெற்றிகளை கொடுத்து மகிழ்ச்சிகளை கொடுத்து மங்களகரங்களை கொடுத்து நீ நினைத்த காரியம் எண்ணியது ஆசைப்பட்டது எதுவாயினும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் என் தங்க பிள்ளைகளுக்கு நடத்தி கொடுப்பேன் என்ன என் தங்க பிள்ளையே நான் சொல்லிவிட்டேன் நான் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் ஓடோடி வா என்னை தேடி வந்து என்னவெல்லாம் வேண்டுமோ என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அனைத்தையும் இந்த தாயிடம் அள்ளிச்செல் என் தங்க பிள்ளையே ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம் இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிருக்கேன் ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லயே போகும் அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீடைல்ஸ் கொடுங்க மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போது அது படம் பிரச்சனையா இருக்கட்டும் இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும் இல்ல செய்வன பிரச்சனை உறவு பிரச்சனை இல்ல பிசினஸ் வந்து வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு நீங்க புக் பண்ணிக்கங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம் பிள்ளைகளா நம்ம ஆன்லைன்ல நம்ம வராகி சாரி கொடுக்க போறோம் இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை ஏன் அப்படின்னா இந்த சாரிய நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன் உங்க வேண்டுதல் சொல்லிதான் இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதல அம்பாள் கிட்ட சொல்லலாம் இல்ல ஜென்ஸ் திருமண தடையா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம் இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மராக்கல் நடந்திருக்கு இந்த வருஷமும் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன் உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தனி கொடுக்க போறாங்க இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா ரொம்ப சந்தோஷம்